வணக்கம் மக்களே. T N P L தொடர்ல பந்தை சேதப்படுத்தினதா திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியோட கேப்டன் ஓய்வு பெற்ற இந்திய அணி வீரருமான ரவிச்சந்திரன் ashwin மேல T N P L நிர்வாகத்துக்கிட்ட மதுரை பேந்தர்ஸ் அணி புகார் கொடுத்திருக்காங்க. T N P L அப்படின்னு அழைக்கப்படுற தமிழ்நாடு பிரீமியம் லீக் தொடர்ல ஒன்பதாவது சீசன் கடந்த ஜூன் அஞ்சாம் தேதி தொடங்குச்சு. கோயம்புத்தூர் நகர்ல நடைபெற்ற முதல் கட்ட போட்டிகள் நிறைவடைஞ்ச நிலையில தற்போது இரண்டாம் கட்ட போட்டிகள் அனைத்தும் சேலத்துல நடக்குது. அதுக்கப்புறம் திருநெல்வேலி, திண்டுக்கல் மாவட்டங்கள்ல அடுத்தடுத்த லீக் போட்டிகள் நடக்குது. பிளே ஆஃப் போட்டிகளும் திண்டுக்கல்ல நடக்க போகுது. அந்த வகையில கடந்த ஜூன் பதினாலாம் தேதி சேலத்துல நடந்த இரவு போட்டியில திண்டுக்கல் டிராகன்ஸ் மதுரை பேந்தர்ஸ் அணிகள் மோதினாங்க. இதுல முதல்ல பேட்டிங் செஞ்ச மதுரை பேந்தர்ஸ் அணி நூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் இலக்கா நிர்ணயிக்க அதை திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி பன்னெண்டு புள்ளி மூணு ஓவர்ல அடிச்சு ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. அந்த போட்டியில திண்டுக்கல் அணியோட பந்து வீச்சுல கணேசன் பெரியசாமி மற்றும் டி சந்திரசேகர் ஆகியோர் தலா ரெண்டு விக்கெட்ஸ்களையும் வருண் சக்கரவர்த்தி மற்றும் சந்தீப் வாரியர் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்ஸையும் கைப்பற்றினாங்க. ashwin விக்கெட்ஸ் வீழ்த்தல திண்டுக்கல் பேட்டிங்ல சிவா நாற்பத்தி ஒரு பந்துகள்ல எட்டு பவுண்டரிகள் ஆறு சிக்சர்களுடன் எண்பத்தி ஆறு ரன்களையும் ashwin இருபத்தி ஒன்பது பந்துகள்ல ஆறு பவுண்டரிகள் மூணு சிக்சர்களையும் அடிச்சாங்க. இந்த போட்டி மழையால சற்று தாமதமா தொடங்குனுச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில தான் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி கேப்டன் ரவிச்சந்திரன் ashwin பந்தை சேதப்படுத்தியதா மதுரை பேந்தர்ஸ் அணி புகார் கொடுத்திருக்காங்க. இது குறித்து மதுரை பேந்தர்ஸ் T N P L நிர்வாகத்துக்கிட்ட அளிச்ச புகார்ல திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி பந்தை துடைக்கும் துண்டுகள்ல ரசாயனத்தை பயன்படுத்தியதாகவும் இதனால பந்து வழக்கத்தை விட கடினமானதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதனாலேயே அந்த பந்து பேட்ல படும்போதெல்லாம் உலோகத்தோட ஒலி மாதிரி சத்தம் எழுந்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. மதுரை பேந்தர்ஸ் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய நிலையில இதுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கும்படி T N P L நிர்வாகம் கேட்டிருக்காங்க. இது குறித்து T N P L தொடரோட C E O Prasanna Kannan என்ன சொல்லிருக்காருன்னா, அவங்க புகார் கொடுத்திருக்காங்க, அதை நாங்க ஒத்துக்கிறோம். ஆட்டம் முடிஞ்ச இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவங்க ஏதாவது புகாரை கொடுக்கணும் அப்படின்னா நாங்க அதை ஏத்துக்கிட்டு அவங்களோட குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் கேட்டிருக்கோம். அவங்களோட குற்றச்சாட்டுல ஏதாவது உண்மை இருந்ததா கண்டறியப்பட்டா நாங்க ஒரு தனிக்குழுவை அமைச்சிருவோம். போதுமான ஆதாரங்கள் இல்லாம ஒரு வீரர் மற்றும் மற்றொரு அணிக்கு எதிராக இது மாதிரி குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது தப்பு. அவங்க எந்த ஆதாரத்தையும் வழங்கல அப்படின்னா மதுரை பேந்தர்ஸ் அணி நஷ்டஈடு மாதிரியான உரிய நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது மழைக்காலம் அப்படின்றதுனால இரவுல பனிப்பொழிவு இருக்கிறதாலையும் பந்து வழுக்காம இருக்க துண்டுகளை பயன்படுத்தலாம். ஆனா பந்துகளை நடுவர்களின் முன்னிலையில தான் வீரர்கள் துடைக்கணும் அப்படின்றது தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. இது குறித்து பிரசன்னா சொல்லும் போது T N P L வழங்கப்படும் துண்டுகளை பயன்படுத்தி மட்டுமே அவங்க பந்தை உலர்த்தணும். ஒவ்வொரு முறை பந்து சிக்ஸருக்கு அடிக்கப்படும் போதோ இல்லைன்னா ஆட்டமிழந்து ஓவர் பிரேக் ஆன உடனேயோ நடுவர்கள் தொடர்ந்து பந்து சரி பார்ப்பாங்க. ஆனா அந்த போட்டியின் போது பந்துல எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே கடந்த ஜூன் எட்டாம் தேதி நடந்த திருப்பூர் தமிழன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில ashwin நடுவர்கள் கிட்ட வாக்குவாதம் ஈடுபட்டு கிளவுஸை தூக்கி எறிஞ்சதுக்கு முப்பது பர்சன்டேஜ் அபராதம் செலுத்தினாரு. தற்போது இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட ashwin க்கு கூடுதல் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம்.